Surah Al-Hashr அத்தியாயம் 59, மொத்த வசனங்கள் 24. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை அல்லாஹுவை துதிக்கின்றன. அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். அவனே வேதமுடையோரிலுள்ள ஏக இறைவனை மறுப்போரை அவர்களது இல்லங்களிலிருந்து முதல் வெளியேற்றமாக வெளியேற்றினான். அவர்கள் வெளியேறுவார்கள் என நீங்கள் எண்ணவில்லை. தமது கோட்டைகள் அல்லாஹுவிடமிருந்து தங்களை காக்கும் என அவர்கள் நினைத்தனர். அவர்கள் எண்ணி பார்த்திராத வழியில் அவர்களை அல்லாஹ் அணுகினான். அவர்களது உள்ளங்களில் அச்சத்தை விதைத்தான். தமது கைகளாலும் நம்பிக்கை கொண்டோரின் கைகளாலும்.